தமிழ் மக்கள் பேரவை தொடங்கியதை பின்னர் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு செய்தது. இப்பொழுது தமிழ் தேசிய பேரவை அது கட்சிகளின் கூட்டு, அதை இன்னும் சிவில் சமூகங்களை இணைக்கப் போறதா சொல்லுது. ஆனால் இந்த 16 ஆண்டு கால அனுபவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்றால் இப்படிப்பட்ட பரிசோதனைகள் செய்யப்படுகின்றன. அணையா விளக்கும் அப்படி ஒரு பரிசோதனை தான். அதாவது தமிழ் மக்களின் தேசிய நெருப்பு என்பது 3 நாள் எரிகிற நெருப்பு அல்ல. போர்த்துகீசர் காலம் இருந்து 3 நூற்றாண்டுகளுக்கு மேலாக எரியும் நெருப்பு அது. அதாவது அரசுடைய மக்களாக இருந்த நாங்கள் அரசற்ற மக்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அப்படி பார்க்க அரசுடைய மக்களாக இருந்து அரசிழந்த மக்களாக வந்த பிறகு இது 3 நூற்றாண்டுகளுக்கு மேலாக எரியும் ஒரு நெருப்பு. அப்படி பார்த்தால் இதுல கூட அணையா விளக்கு கூட கட்சி சாரா ஒரு போராட்டம் என்ற அடிப்படையில் ஒரு பரிசோதனை முயற்சி தான். அது ஒரு முன்னுதாரணம். எனவே தமிழ் மக்கள் தொடர்ந்தும் இது போன்ற முயற்சிகளில் இறங்குகிறார்கள். பாருங்க, கடந்த 16 ஆண்டுகளிலும் தமிழ் மக்கள் மத்தியில் இது போன்ற பல அமைப்புகள் வந்திருக்கு. தமிழ் மக்கள் பேரவை, பிறகு தமிழ் மரபுரிமை பேரவை, அதன் தொடர்ச்சி தான் இப்பொழுதும் அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை ஒழுங்குபடுத்துது. தமிழ் மரபுரிமை பேரவையில் இருந்தாக்கள் தான். அடுத்தது அதுக்கு பிறகு எழுக தமிழ்கள், பிறகு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான பேரெழுச்சி, அதுக்கு பிறகு பொது வேட்பாளர். பொது வேட்பாளர் என்பதே இந்த பிராந்தியத்தில் ஒரு தேர்தலை எப்படி வித்தியாசமாக கையாளலாம் என்பதற்கு ஒரு முன்னுதாரணம் பொது வேட்பாளர். அதுக்கு பிறகு இப்போ அணையா விளக்கு. எனவே தமிழ் மக்கள் சோரமாட்டார்கள் என்பதைத்தான் அணையா விளக்கு நிரூபிச்சிருக்கு. அப்போ இதில் என்ன தெரியுது என்றால் தமிழ் மக்கள் தொடர்ந்து மேலெழுவார்கள். இப்போ செம்மணியை முன்வைத்து தமிழ் மக்கள் நீதிக்கான தங்கள் போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டும், விரைவுபடுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் கடைசியாக வந்த சனத்தொகை கணக்கெடுப்பின்படி யாழ்ப்பாணத்திலேயே ஒரு ஆசனம் குறைஞ்சிட்டு. மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலை பொருளாதார நெருக்கடியின் போது தொடங்கியது, இப்பொழுது சற்று தணிந்திருக்கிறது. ஆனாலும் புலப்பெயர்ச்சி நடந்து கொண்டிருக்கு. தமிழ் மக்களின் சனத்தொகை வெளியேறி கொண்டிருக்கு. அதே நேரம் பிள்ளைப்பேறு விகிதம் குறைந்து கொண்டிருக்கு. எங்கள் வீடுகள், எங்கள் கிராமங்கள் பல ஆளற்ற வீடுகளை கொண்ட கிராமங்களாக மாறி வருகின்றன. இது ஒரு பக்கம் இனமும் சிறுக்குது, சனமும் சிறுக்குது, நிலமும் சிறுக்குது. இந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் தங்களுடைய நீதிக்கான போராட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும், அனைத்துலகமயப்படுத்த வேண்டும்.